வெற்றியை கொண்டாடாம கேப்டன் கில் பண்ண செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இறுதி டெஸ்ட் போட்டி ஓவல் மைதானத்துல நடந்துச்சு. தொடர சமன் செய்ய இந்த இறுதி போட்டியில இந்திய அணி வென்றாக வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்ச தேர்வு பண்ணியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி தன்னுடைய முதல் இன்னிங்ஸ்ல இருநூத்தி இருபத்தி நாலு ரன்களுக்கு ஆட்டமிழந்துட்டாங்க. அதிகபட்சமா கருண் நாயர் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி வீரர்கள் ஆரம்பம் முதலே அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. நடக்கிறது டெஸ்ட் போட்டியா டி டுவெண்டி போட்டியா அப்படின்னு வியக்கிற அளவுக்கு பந்து நாலாபுறமும் செதறடிச்சிருந்தாங்க. முதல் விக்கெட்டுக்கு வெறும் பதிமூணு ஓவர்கள்ல தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் குவிச்சிருந்தாங்க இங்கிலாந்து அணி. கிராலே அறுபத்தி நாலு ரன்களையும், டக்கெட் நாற்பத்தி மூணு ரன்களையும், போப் இருபத்தி ரெண்டு ரன்களையும், joe root இருபத்தி ஒன்பது ரன்களையும் அவுட் ஆயிட்டாங்க. நல்ல தொடக்கம் கிடைச்சும் அதை சரியா பயன்படுத்திக்கல இங்கிலாந்து அணி. மற்ற வீரர்கள் ஒற்றை இலக்கத்தை தாண்டவே சிரமப்பட்டுட்டாங்க. இறுதியில இங்கிலாந்து அணி தன்னுடைய முதல் இன்னிங்ஸ்ல இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இந்திய அணியுடைய தொடக்க வீரர் jaiswal சதம் அடிச்சு அசத்த நைட் வாட்ச்மேனா களமிறங்கிய ஆகாஷ் தீப் அறுபத்தி ஆறு ரன்கள் குவிச்சு இங்கிலாந்து வீரர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தாரு. ரவீந்திர jadeja, வாஷிங்டன் சுந்தர் அரை சதம் கடக்க இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ்ல முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. முன்னூத்தி எழுபத்தி நாலு ரன்களை இங்கிலாந்து அணிக்கு இலக்கா நிர்ணயிச்சிருந்தாங்க இந்திய அணி. கடினமான இலக்கை சேஸ் பண்ண களமிறங்கினாங்க இங்கிலாந்து. பேட்டிங்ல தங்களுடைய முழு பலத்தையும் காட்ட தொடங்கினாங்க. ஒரு கட்டத்துல joe root, ஹாரி புரூக் சதம் விளாச ஆட்டம் இங்கிலாந்து வசம் போயிடுச்சு. இறுதி நாளான இன்னைக்கு இங்கிலாந்து வெற்றி பெற முப்பத்தஞ்சு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. கைவசம் நாலு விக்கெட்ஸ் இருந்துச்சு. இங்கிலாந்து அணியே வெற்றி பெறும் அப்படின்னு பல பேரும் எதிர்பார்த்தாங்க. அந்த நேரத்துலதான் இந்திய அணியின் பந்துவீச்சாளர்கள் அசத்தி இருந்தாங்க. அதுலயும் சிராஜ் அடுத்தடுத்து மூணு விக்கெட்ஸை வீழ்த்தி இந்திய அணியுடைய வெற்றியை உறுதி பண்ணாரு. முதல் இன்னிங்ஸ்ல நாலு விக்கெட், ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அஞ்சு விக்கெட் இப்படின்னு மொத்தமா இந்த டெஸ்ட் போட்டியில மட்டுமே ஒன்பது விக்கெட்ஸ் சிராஜ் வீழ்த்தி மிரட்சியூட்டி இருக்காரு. இந்திய அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல போராடி த்ரில் வெற்றியை பெற்றிருக்காங்க. இதன் மூலமா ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பையை இந்திய அணி ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்குல சமன் செஞ்சிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த வெற்றியை எல்லாருமே பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, அஸ்வின், முகமது ஷமி உள்ளிட்ட எந்த சீனியர் வீரர்களும் இல்லாம கில் தலைமையில இந்திய அணி களமிறங்கி இத்தகைய சாதனையை படைச்சிருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து வெற்றி பெற்ற நிலையில இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்தியா போராடி வென்றிருக்காங்க. மூன்றாவது டெஸ்ட் போட்டியில திரும்பவும் இங்கிலாந்து வெற்றி கொடிய நாட்ட நாலாவது டெஸ்ட் போட்டி சமன்ல முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில கடைசி டெஸ்ட் போட்டியில இந்தியா வென்று தொடர சமன் செஞ்சிருக்காங்க. ஐந்தாம் நாளுடைய தொடக்கத்துல இங்கிலாந்து அணியுடைய வெற்றிக்கு முப்பத்தஞ்சு ரன்களும் இந்திய அணியுடைய வெற்றிக்கு நாலு விக்கெட்ஸும் தான் தேவைப்பட்டுச்சு. இந்த தருணத்துலதான் முகமது சிராஜ் ஆக்ரோஷமா பந்து வீசி ஜேமி ஸ்மித் விக்கெட்டை ரெண்டு ரன்கள்ல கைப்பற்றியிருந்தாரு.
ஜேமி ஓவர்டன் ஒன்பது ரன்கள்ல சிராஜுடைய பந்து வீச்சுல எல்பிடபிள்யூ ஆனாரு. இதே மாதிரி ஜாஸ் டங் பிரசித் கிருஷ்ணாவுடைய பந்து வீச்சுல டக் அவுட் ஆக கடைசி விக்கெட்டுக்கு கிறிஸ் வோக்ஸ் தன்னுடைய உடஞ்ச கையோட பேட்டிங் செய்ய வந்தாரு. இதனால இந்திய அணி வெற்றிக்கு ஒரு விக்கெட்டும் இங்கிலாந்துடைய வெற்றிக்கு பதினேழு ரன்களும் தேவைப்பட்டுச்சு. அட்கின்சன் தனி ஆளா நின்னு போராடி சிக்ஸர் அடிச்சாரு. இதனால போட்டியில விறுவிறுப்பு பத்திக்கிச்சு. உடஞ்ச கையோட கிறிஸ் வோக்ஸ் பந்துகளை எதிர்கொள்ள கூடாது அப்படின்ற பாணியில அட்கின்சன் விளையாடி இருந்தாரு. இருந்தாலும் சிராஜ் தன்னுடைய ஆக்ரோஷ பந்து வீச்சால அட்கின்சன் விக்கெட்டை வீழ்த்த இங்கிலாந்து அணி முன்னூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள்ல அனைத்து விக்கெட்ஸையும் இழந்தாங்க. இதன் மூலமா ஆறு ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணி வரலாற்று வெற்றியை பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்ற உடனே சிராஜ் தன்னை மறந்து குதிச்சு வெற்றியை செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. ஆனா கேப்டன் கில்லோட செயல் அனைவரையும் வியக்க வச்சது. இங்கிலாந்து வீரர் கிறிஸ் வோக்ஸ் காயத்தோட பேட்டிங் பண்ண வந்திருப்பாரு. அதனால அவரை பாராட்டி அவர்கிட்ட பேசிட்டு இருப்பாரு subhman gill. நன்றி, வணக்கம்.